ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து கட்டாயம் இருக்கக்கூடிய செடி ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால் தூதுவளை செடிங்க. அந்த தூதுவளை செடி வீட்டில் இருந்தாலே பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் ரொம்பவே இருக்கும். இது வந்துட்டு சளியை மட்டும்தான் குணப்படுத்தணும்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லையா. இது வந்து இடுப்பு வலி, கைகால் வலி, உடல் வலி, இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்ல மருந்துங்க. சளி பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா ஒரு ஐந்து இலைகள் எடுத்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே உடம்புல எந்த ஒரு வலி, நம்ம ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர் நேரத்தில் காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கும், உடம்பு கை கால்லாம் பயங்கரமாக வலிக்கும். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தூதுவளை செடியை போயிட்டு அந்த தூதுவளை இலைகளை வந்துட்டு கொஞ்சம் நிறையெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லைங்க. அதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குடித்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு வந்துட்டு அப்படியே உடம்பே பார்த்தீங்கன்னா நல்லா கலகலன்னு ஆயிரும். அந்த காய்ச்சல் வர்ற மாதிரி ஃபீலிங் போயிடும், சளி தொந்தரவு குறைஞ்சிரும். இது வந்து தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களுக்கு எடுத்திங்கனாலும் சொ பார்த்துங்க, சளி வந்து சுத்தமாக உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி நல்லாவே தெரியுங்க. எப்படிப்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, நெஞ்சு சளி, எப்படிப்பட்ட ஒரு சளியாக, மூக்கடைப்பு, குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வயது குழந்தைக்கும் இது வந்து கொடுக்கலாங்க. இது வந்து ஒரு இரண்டு மாத குழந்தையிலேருந்தே நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து சங்கில் வந்து ரெண்டு சங்கு ஊற்றி விட்டாலே போதுங்க. அவ்வளோ ஒரு நல்ல மருந்து. நம்ம வீட்டிலே வந்துட்டு இது வளர்க்கலாம். இது ஒரு குச்சி வச்சோம்னாலே போதுங்க, அவ்வளோ சூப்பராக முளைச்சி வந்துடும். இது வந்துட்டு என்ன பறிக்கிறதா கொஞ்சம் கவனமாக பறிக்கணும். ஏன்னா இந்த இலைகள் வந்து முட்கள் இருக்கும். அதனால் வந்து சிசர் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே தண்ணியில் கழுவிட்டு வடிகட்டி வச்சு வடிகட்டி வச்சு அப்படியே தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தோம்னாலே போதுங்க. அதாவது ஒரு சிலருக்கு முழங்கால்லாம் பயங்கரமாக வலிச்சிட்ருக்கும். அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அந்த முழங்கால் வலிக்கெல்லாம் இது ஒரு அருமையான மருந்துங்க மருந்துங்க. இடுப்பு வலிக்கு, முதுகு வலிக்கு, கழுத்து வலி, இந்த மூட்டு மூட்டுக்கெல்லாம் வலிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வலிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தூதுவளை வந்து அவ்வளோ ஒரு நல்ல மருந்து. சளிக்கும் சரி, இந்த வலிகளுக்கும் சரி, எலும்பு மூட்டுகளில் வரக்கூடிய வலிகளுக்கும் சரி, உடம்பு வலிக்கும் சரி, இது அப்படி ஒரு அருமையான மருந்துங்க. அருமையான மருந்துங்க. இது வந்துட்டு இந்த பழம் பழுக்கும் சிவப்பு கலரில், அதை கூட வந்து முளைக்க வைக்கலாம்.